குருமகா மந்திரம் எந்த குருவாக இருந்தாலும் வழிபடக்கூடிய ஒரே மந்திரம் குருமகா மந்திரம். இது வேதாந்தியர் விழிக்கும் சூக்ஷ்ம மந்திரம் அல்ல, சித்தர்களால் ஜபிக்கக்கூடிய ஆன்மாவுக்கே உரிய ரத்தினம் குருமகா மந்திரம். இதை உச்சரிச்சோம்னாலே உள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும். நான் எப்படி உச்சரிக்கிறேனோ அதே துவனியில் உச்சரிக்க வேண்டும். கைகளை இப்படி வைக்க கூடாது, இப்படி வைக்கணும். ஹிருதய கமலம் விரிவடையணும். இப்படி வச்சா விரிவடையாது. இப்படி வச்சு பாருங்க, ஹிருதய கமலம் விரிவடையும். இப்படி இருக்கணும். இதுதான் வழிபடும் முறை. இப்படி அல்ல, இப்படி வச்சு பாருங்க. இந்த நெஞ்சகத்துல எந்த குறைபாடும் வராது, இதய கோளாறு வரவே வராது. இந்த நிலையில அமர்ந்து தினந்தோறும் 10 நிமிடம் அமர்ந்து கொண்டால் வாழ்க்கையில ஹிருதய கோளாறே வராது. அதுல நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அதே துவனியில் உச்சரித்தால் உள்ளிருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும். கண்களை மூடியவாறு ஓம் ராஜராஜ சித்த மகா யோகி பாத பங்கஜம். ஓம் கோடி சூரிய ஜோதிர்மய வசீகரவதனம். ஓம் ரக்ஷ ரக்ஷ மகாகுரு பாகி பாகி மகாகுரு. ஓம் பாகி பாகி மகாகுரு ரக்ஷ ரக்ஷ மகாகுரு. எப்பொழுது சௌகரியமோ அப்பொழுது கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு செய்து எதிரே அமர்ந்திருக்கும் சித்தர்களை தரிசனம் செய்து கொள்ளலாம்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், 567/2, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் 9344833157.